உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். இந்த எங்களோட சேனலுக்கு வந்து பேர் மாற்றணும் என்ற ஆசை வந்து நீண்ட நாளாகவே இருக்குது எனக்கு. இப்போ இந்த சேனல் வந்து ஆரம்பிக்க வந்து நூறுரூவா வந்து சேனலில் வார இது. இப்போ நான் வந்து சும்மா வீலாக் வீடியோ மாதிரி தான் அங்கே இங்கே போகிற மாதிரி தான் வீடியோ போட்டு கொண்டு வந்தாங்க.
ம்
பேருந்து வந்து இந்த கொரோனா வந்ததுன்னு ஒரு தெரியல, அதுக்கு தான் அப்புறம் அதுக்கப்புறம் சமையல் போட வலிக்கிறாங்க போல.
ம்
கொரோனா டைமுக்கு பிறகு தான் நினைக்கிறேன். அப்போ அவரோட வழுக்கிட்டு தெரிய இல்லாமல் போக இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் சமையல் வீடியோக்குள்ளே வந்தாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வடிவா சொல்ல தெரியலை, அந்த வந்த ஆரம்பம் சொல்ல தெரியலை.
அப்படித்தான்.
என்னடா இந்த வருடம் போகாமல் இருக்க சும்மா சமைச்சு சமைச்சு போடுவோம்னு சொல்லி ஆரம்பத்தில் அப்படியே போட்டுக்கொண்டு வந்து அது வந்து இப்போ குக்கிங் சேனலாகவே மாறிட்டுது. நிரோவே என்ன சொல்கிறேன், எடிட் பண்ணி போடுற மட்டும்தான் நான் மிச்சமெல்லாம் நுரோவே தான் செய்கிறது. சமையலண்டாவே நுரோ தானே செய்கிறது. புழுதி அடிக்குது. நாங்கள் எங்கிற பழைய இடத்துல இருக்கிறோம். அப்போ நான் அந்த நுரோன்ற பேரை எப்படியாவது சேர்க்கணும் சேர்க்கணும்னா என் விருப்பம். இப்போ துறை சார்ந்தன் இருக்குது, அது நான் தனியாக செய்கிறேன்னு சொன்னால் ஓகே எந்த பேரோடையே செய்து கொண்டு போகலாம்னு தான் இருந்தது. அப்போ நுரோ வந்து இப்போ ரெண்டு வருஷத்துக்கு கூட ஆச்சு. அப்போ நான் நடுவாக கேட்குறேன், நுரோ நான் இந்த பேரோட வைக்க போகிறேன் வைக்க போகிறேன் வைக்க போகிறேன்னு. நுரோ சம்மதிக்கிறே இல்லை, அது இருக்கட்டும் பிரச்சனை இருக்கட்டும் பிரச்சனை இல்லையே. இப்போ எனக்கு அந்த ஒரு உறுதி கொண்டே இருந்தது, நுரோ தானே எல்லாம் செய்யுது, அப்போ நான் அதில் எந்த பேரில் இருப்பான், நுரோன்ற பேரையே மாற்றி விடுவோம் வந்து. நான் இன்னும் ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். அதில் அறுநூறு சப்ஸ்கிரைபர் இருக்கு போல. அதில் வெளியில் போய் போய் எடுத்து வீடியோ போடுறேன் நான். அதாவது ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒருக்கா போடுவோம், பேருந்து நிப்பாடுவோம், பேருந்து போடுவோம், அப்படியே போகுது. அதுக்கு வேணும்னு சொன்னால் துறை சாந்தன் மாற்றி போட்டு, அது சாந்தன் ஒன்று இருக்குது. அப்போ அதுக்கு வேணும்னா துறை சாந்தன் மாத்திரனா மாற்றி போட்டு இதுக்கு நுருவன்ற பேரையே வைப்போம்னு தான் ஐடியா.
அந்த சேனலுக்கு வீடியோ இப்ப சொல்லி இருக்கிற என்னன்னு சொன்னா, ஆஹ் எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா வீடியோ போடுறது இப்ப இப்ப எங்கன்னா தெரிஞ்சு போடலாம், எடுத்து எடுத்து இங்கே வடிவா போகல போ போடலாம். என்னன்னு சொன்னா ஆஹ் அர்சாத்துக்கு டியூஷன், அகலுக்கு டியூஷன், அர்சாத்துக்கு பள்ளிக்கூடம், மகளுக்கு பள்ளிக்கூடம், பிறகு காலமா வகுப்பு.
ஓ வெளியில் போய்
அப்ப வந்து ஆஹ் வேற வேற நேரங்கள் எங்களுக்கு அப்படியே நாள் பூரா அந்த அவைண்ட வேலையே போய்க்கொண்டிருக்கும்.
எல்லாம் வேறு வேறு நேரங்களில் வரும்.
என்னன்னு சொன்னா
அது அவையில இதே சொல்கிறேன் பாருங்க, அர்ஷாத்து ஏழரைக்கு ரக்கணும், ஏழு சரி அதான் ஏழரைக்கு ஸ்கூல், அதுக்கு நாங்கள் கொண்டு ரக்கணும்.
ஏழு பத்துக்கு இருக்கும்,
அவர் ராக்கி போட்டு வந்து அகல் மிக நித்திரையாக இருப்பான். அவனை எழுப்பி வெளிக்கெடுத்தி விட்டால் அவனை எட்டரை கொண்டே விடணும்.
எட்டரைக்கு வேற விடுவோம்,
ஒரு மணி நேரம் கப்பி இருக்கு. சேர்ந்த அகல்மிகனை பதினொன்றரைக்கு ஏற்றோணும், அர்ஷாத்து ஒன்றரைக்கு ஏற்றோணும்.
பதினொன்றரைக்கு
இப்போ அவங்க மத்தியானத்துக்கு ஃபுல்லாக வந்துட்டு அங்கேயா மினக்கடணும் நாங்கள். அதுக்கிடையில் எங்கேயாவது ஆட்டோ ஓட்டங்கள் வந்தால் மட்டும் போவேன், மற்றபடி போகிறே இல்லை.
இடம் போக இயலாது, போக இயலாது.
சிக்கர் வேலையும் அந்த கைப்புகளுக்கு செய்து வச்சிருவேன். பேருந்து அர்ஷாத்தையும் அகல்மிகனையும் ரெண்டரைக்கு டியூஷனுக்கு விடுவோம். ரெண்டரைக்கு விட்டால் அர்ஷாத்துக்கு ஆறு மணி மட்டும் நடக்கும்.
நாலு மணி ம்
அகல்மீனை இடையக்கில் போயிட்டு ஒரு நாலரை போல ஏற்றி கொண்டு வருவோம்.
ஏற்றி கொண்டு வரணும்.
அகல்மீனை ஏற்றி வந்துட்டு போய் போய் அர்ஷாத்தை ஏற்றி கொண்டு வருவோம். அப்போ எங்களுக்கு அந்த எனக்கு வந்து வெளியில எங்கேயாவது தூரங்களில் போய் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து சந்தர்ப்பமே இல்லை. முற்று முழுதான் நுருவ வந்து இதுக்குள்ள வந்து ஏற்றி இறக்குற வேலையில் ஈடுபட்டு கொண்டு வந்தால் எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். நான் வந்து வெளியில் போகிறேன், ஏன்னா நல்ல விருப்பம் வெளியில் போயிட்டு இந்த மெட்டாக்கள் செய்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போட்டு தண்ணணும்னு நிறைய நிறைய ஐடியா.
ஆ
நான் நுரோவுக்கு நான் நிறைய ஐடியா எல்லாம் சொல்ல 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 அதே ஐடியாவை ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் கழிச்சு வேறு யாரும் அந்த அதே ஐடியாவில் வீடியோ போட்டு கொண்டு இருப்பேன். நான் நிறைய ஐடியா இருக்குது போகிறதுக்கு. அது வந்து
ஆனா அந்த சந்தர்ப்பம் கிடைக்குது இல்லை எங்களுக்கு.
சந்தர்ப்பம் கிடைக்குது இல்லை, பார்ப்போம்.
பிள்ளைகளுக்கு படிப்புகள் ஒன்றும் செய்யல, அதுக்குள்ள படிப்பு தான் முக்கியம்ன்றதுக்காக நாங்கள் இப்போ நான் கொண்டு போய் ஏற்றிருக்கேன்னா கொஞ்சம் கொஞ்சம் தூர இடத்துக்கு நான் நடந்து தான் திரியிறேன். அப்போ அவிகளை கொண்டு தெரியல. அது இப்போ ஆட்டோலாம் இப்போ ஏற்றி இறக்குறாரு இவர். இப்போ நான் இப்போ நிற்கிதோ லேடிஸ் பைக்கும் இல்லை.
மோட்டர் பைக் கண்டாலும் இந்த பெரிய மோட்டர் பைக் தானே நிற்கிது. அப்போ அதெல்லாம் நேற்று
அப்போ இவர் தான் எல்லாம் செய்ய வேணும். இப்ப இனி வெளியில இவர் போகணும்னு சொன்னாலே வேண்ட படிப்புகள் முடியத்தான் போகவே இது வரும்.
அதுக்கு பத்து வருஷம் செல்லும் படிப்பு முடிய. நான் நான் ஏதாவது ஒரு வழி வழி ஒன்று பார்க்குறதா தான் இருக்கிறேன்னு பார்ப்போம்.
இல்லை அவன் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா ம்
அந்த கப்புக்குள்ளேயாவது ஏதாவது எடுத்து செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் செய்வோம் தான் முடிவு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து என்ன பேர் வைக்க போகிறோம்னு சொன்னால் நான் ரெண்டு மூணு பேர் சாய்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஒன்று வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு சேனலில் அங்கே எஃப்னா குக்கிங்னு சொல்லி ஒரு சேனல் இதே ஐடியில், இப்போ இதே ஐடின்னு சொன்னால் இப்போ இந்த அங்கே துரைசாந்தன் இருக்கிற ஐடியில் எஃப்னா குக்கிங்னு சொல்லி ஒரு ஐடி இருக்குது. அதில் ஒரு வீடியோ போட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம். நாங்கள் முந்தி வீலாக் வீடியோ செய்யக்கிலே நாங்கள் வந்து ஒரு தொதல் வீடியோ ஒன்று செய்து போட்டு நாங்கள் அதை வந்து அந்த சேனல்லாம் போட்டு நாங்கள். இப்போ நான் இதை நான் வீலாக்கா செய்கிறேன், நீ சமையலை செய்யணும்னு சொல்லி எஃப்னா குக்கிங்னு சொல்லி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி இப்போவும் அதை அந்த இந்த ஐடியிலே இருக்குது.
ம் எப்படின்னா
ரெண்டே ரெண்டு ரெண்டோ மூணு சப்ஸ்கிரைபர் நினைக்கிறேன். அதை ஓப்பன் பண்ணியே பார்க்குறேன் இல்லை, ஆனால் தொதல் வீடியோ உண்டு அதில் இருக்குது, அது மட்டும் படிவா தெரியும். அப்போ வந்து நான் நீ சமையலை செய்து உண்ட அந்த ஜப்னா குக்கிங்கில் போடு, நான் இதில் போடுறேன்னு சொல்லி தான். அப்போ இந்த சேனலில் பேர் வந்து பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் அந்த சேனலின் பேர். அது ஆரம்பத்தில் அப்படி தான் வச்சாங்க.
ஆரம்பம் ஆரம்பம்
இப்போ இந்த பஞ்சாமிர்தம் சர்ச் பண்ண வருது இல்லைன்னு சொல்லி ஆக்கள் அடிக்கிறானே, பஞ்சாமிர்தம் அடித்தா வராது. ஏன்னு சொன்னால் பஞ்சாமிர்தம் அடிக்க பஞ்சாமிர்தம் தான் பேரும்.
பஞ்சாமிர்த படம் நம்ம
பஞ்சாமிர்தம் செய்கிறது எல்லாம் வந்தது.
ம்
அப்போ பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம் அடிக்கும் கடைசியில் இங்கே தான் இருக்குது உங்களை அந்த பஞ்சாமிர்தம் ஐடி. அதுக்காண்டி தான் நாங்கள் இப்போ இந்த பேர் மாற்றினான். பேர் மாற்றி அப்படியே போய்கொண்டு இருக்குது. அப்போ அந்த எஃப்னா குக்கிங்கன்றதில் வந்து சோதல் வீடியோ போட்டு பேருந்து அப்படியே விட்டுட்டேன். இது பேருந்து இதில் சமையல் வந்தோம் அப்படியே அதில் அப்படியே விட்டுட்டோம். அதை அப்படியே விட்டபடியால் கிடக்குது. அது நான் எனக்கு எஃப்னா குக்கிங்னு வைக்க தான் ஆசை. ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் இருக்கு. ஆனால் இப்போ எஃப்னா குக்கிங்னு அடிக்க வேறு வேறு என்ன சொல்ல ஆக்டிவ்ல இல்லாட்டியும் சேனல்கள் இருக்குது.
சேனல்
எஃப்னா குக்கிங்னு சொல்லி மூணு சப்ஸ்கிரைபர் ரெண்டு சப்ஸ்கிரைபர் அப்படி அது அந்த ஆக்டிவ்ல இல்லை. இப்போ வீடியோ இப்போ தொடர்ச்சியாக போட இல்லை. அதனால் முதல்ல அந்த பேரில் வைக்கிறது எனக்கு இப்போ உடன்பாடு இல்லை. இப்போ நாங்கள் கிரியேட் பண்ண நேரத்தில் இருக்குது அந்த அதே எஃப்னா குக்கிங்கன்லேயே இருக்குது. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. இப்போ நான் நுரோன்ற பேரை சம்மந்தப்படுத்தி ஒரு பேர் வைக்கிறதா இருக்கிறேன். ஒன்று நுரோ குக்கிங் எஃப்னாண்டு வைப்போம்னு யோசிச்சேன் நான். அது வந்து நுரோக்கு பெருசாக பிடிக்கல. எங்களுக்கு ஏற்கனவே ஒரு அண்ணா ஒரு ஆள் ஒரு ஐடியா தந்தவர். அவர் இன்றைக்கு சில வேளை வந்து காமெண்ட் பண்ணுவார், நுரோ கிரியேட்டிவ் குக்கிங் வந்து நீங்கள் இந்த சேனலுக்கு பேர் வைக்கலாம், அப்படித்தான் உங்களோட சேனலின் பேரை மாற்றணும். ஏன்னு சொன்னால் சில வேளை நாங்கள் எங்கிற என்ன எங்களை சொந்த முயற்சியில் சில உணவுகளை செய்து செய்து போடுறோம். நாங்கள் ஆரம்பத்தில் கூடுதலாக போட்டிருக்கோம். அப்போ வந்து நீங்கள் கிரியேட்டிவாக சிந்திக்கிறீங்கள், கொஞ்சம் நிரோ கிரியேட்டிவ் குக்கிங்னு உங்களோட சேனலுக்கு பேரை மாற்றுவோம். கிரியேட்டிவ் குக்கிங்கண்டே வையுங்க. எனக்கு என்ன விருப்பம், நுரோ செய்கிறபடியா நுரோன்ற பேரை அதில் கட்டாயம் சேர்க்கணுன்றக்காண்டி நுரோ கிரியேட்டிவ் குக்கிங்னு தான் வைக்க போகிறேன். சில இது எஃப்னாண்டும் சேர்க்கணுன்ற ஒரு சின்ன விருப்பம் இருக்குது. அதையும் சேர்த்தா பேர் பெருசாக போயிடும். ஒன்றில் நுரோ குக்கிங் எஃப்னாண்டு வைப்பம், அல்லது நுரோ கிரியேட்டிவ் குக்கிங்னு வைப்பம். உங்கள்டையும் அந்த ரெண்டுலேயும் இதான் இது நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. அல்லது அதில் நுரோன்ற பேரோட சேர்த்து வேறு என்ன வைக்கலாம்னு ஒரு ஐடியா இருந்தால் கொமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் நான் ரெண்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கேன். ரெண்டில் ஒன்று கட்டாயம் வைப்போம்.
அதில் அதை விட நுரோன்ற பேரோட வேறு எது போட்டால் நல்லா இருக்குமான்னு சொல்லி அதை எங்களுக்கு பிடிச்சிருந்தால் நாங்கள் அதை வைக்கிறோம். இல்லாட்டி நான் ஃபிக்ஸட் நுரோ கிரியேட்டிவ் குக்கிங். நுரோ என்ன மாதிரி
ஓ எனக்கு அது பிரச்சனை,
நுரோவுக்கு இப்போ எதை வச்சாலும் பிரச்சனை இல்லை தானே.
எனக்கு அதில் ஒன்று பிரச்சனை.
சுரேஷாந்தன்ற எனக்கு அப்பான பேர் சேர்த்து வச்சிருக்கிற வழியா அது கொஞ்சம் மாற்றவும் விருப்பம் இல்லை தான். அதால் வந்து நான் அந்த மாதிரி அறுநூறு சப்ஸ்கிரைப் ஒரு சேனல் இருக்குது தானே, அதில் கொண்டே துரேசாந்தன் வைக்க பாருன்னு.
அதுக்கு சுரேஷ் மாற்றணுமோ
அது என்னோட துரேசாந்தன் சொல்லி ஆக்களை பழகியும் விட்டது.
எல்லாருக்கும் அந்த பழகி போச்சுதோ.
இப்போ யாரும் கோல் எடுத்தால் துரேசாந்தன் தான் கேட்பினோம்.
ம்
அப்புறம் அந்த பேரில் ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறது நல்லா தானே. அதெல்லாம் கட்டாயமான தொடர்ச்சியாக வீடியோ போடணும்னு முடிவு எடுத்திருக்கிறேன். என்னத்தை நான் என்ன செய்தனாலும் அந்த கப்புகளுக்குள்ள ஏதாவது செய்து மாதத்தில் ஒரு இருபது வீடியோவில் பதினஞ்சு வீடியோனாலும் அதில் போடணும்னு தான் யோசிச்சிருக்கிறேன். ஏதோ கடவுளின் ஆசீர்வாதம் இருந்தால் அது நடக்கும்னு நினைக்கிறேன். சரி உறவுகளே, யாரும் எங்களுக்கு அது ஐடியா சொல்ல விருப்பம்னு சொன்னால் கொமெண்டில் தெரிவிங்கோ. விளாம்பழம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் நாங்கள்.
ம் வருதுங்களா பழைய சமையல் இடத்துல இருக்கிறோம் தங்கச்சி வீடுல.
வீடெல்லாம் கட்டி முடிஞ்சு ஆக்கள் வந்துட்டேன்.
ம்
கட்டி முடிஞ்சாண்டு குடி நேற்று தான் பால் காய்ச்சினேன் இரவு. இங்கே சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். சின்ன சின்ன அந்த என்ன சொல்கிறேன் அவசரத்துக்கு வரணுன்றக்காண்டி வந்துட்டினா மற்றபடி ஃபுல்லாக வேலை முடியலை.
ஃபுல்லாக முடியுது வந்துட்டோம்.
இப்போ கல்லறத்தை கொண்டு வந்தார் போட்டா இறங்கியோ அவங்க சின்ன பிள்ளைய கொண்டு விளையாடுறாங்க. அதில் குழாக்கிணறு அடிச்சு கிடக்கு. அந்த அப்படி கையால் ஆடுற பம்பு விட்டையில கையால் ஏதோ பப்பில் செய்திருக்கிறோம். அதில் தண்ணி அதில் தண்ணி வச்சு இன்னும் இதில் அந்த டொய்லெட்டுகளை இன்னும் கட்டி முடியலை.
அப்பதான் செய்து கொடுத்தேன். தொழில் பற்றி ஒரு மழை வேற போகுது, கால மழை காலம் தொடங்குது.
ம்
தொடங்கினா என்ன இங்கே ஃபுல்லாக தண்ணி நிற்கும். முந்தைய நின்று உங்களுக்கு தெரியும் தண்ணி எப்படி நின்றாலும்.
இதில் நாங்கள் சமைச்சு வீடியோ போடவே உங்களுக்கு ஒரு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதில் சமைச்சு அவைய இருந்து சாப்பிட்டு
ஆனால் இன்னும் என்ன பிரச்சனைன்னா அடிக்கடி நாங்கள் இதில் சமையல் போடுறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் இல்லை. ஒரு தனிமையை முதல் இல்லைன்னு போட்டு தான் நாங்கள் வாரே இல்லை. இப்போ தங்கச்சி வந்ததால நான் இவ்விடங்களில் வந்து சமைக்கிறதுக்கு வந்து சமைச்சிட்டு போகலாம்.
முந்தைய முந்தைய நாங்கள் சமைக்கிறோன்னு சொன்னால் தண்ணி அங்கேருந்து கொண்டு வரணும், சகல சாமானும் அங்கேருந்து காவி கொண்டு வந்து அது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இப்போ ஆ வெக்கையில எல்லாம் மூஞ்சியெல்லாம் கருவாடா போய் பெரிய பிரச்சனை.
உடம்பும் எனக்கு பழுதா போனோம் அந்த டைமே இல்லை, வருத்தங்கள் கூட வந்தது.
எல்லாம் அங்கேருந்து எல்லா பாத்திரமும் காவி வந்து இங்கே இங்கே திருப்பி அங்கே காவி வந்து போய் நாங்கள் என்ன செய்யறோம், சமையல் பாத்திரங்களை கொண்டு வந்து இங்கே இங்கே பரணை போட்டு அடுக்கி விட்டோம்டா இது வழியாக சமைச்சு போட்டு சாப்பிட்டு பேசாம போகலாம்.
வெயிலுக்குள்ள இருந்து சமைச்சு போட்டு உங்களுக்கு ஓ இங்கே போய் இருக்கிறதால இல்லை தண்ணி வசதி எல்லாம் இருக்கு. நான் இது வழி வந்து சமைக்கலாம் முடியும்
ம்
ஆகலும்.
மேரிக்கு நல்ல பச்சை பசை ரெண்டு புல்லுவளம் முளைச்சிரும், வேலுவளம் முளைச்சிரும்.
ம்.
சரி உறவுகளே, இந்த காணொலித்தோட முடிச்சுக்கொள்கிறோம். காணொலி சொன்ன கருத்துக்களை கட்டாயம் சொல்லுங்க. இன்னும் ஒரு காணொலியில் நாளைக்கு சந்திப்போம்.